கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்காவிட்டால் யாழ்ப்பாணத்துக்கு கேஸும் இல்லை, யாழ்ப்பாணமும் இல்லை. மிஸ்டர் சுமந்திரன், நீங்க என்ன 5 நாளைக்கு தான் இங்க இருக்க முடியும், ஏன்னா யாழ்ப்பாணம் இருக்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு ஓட்டு போடுங்க, இல்லைன்னா உங்களை இல்லாம ஆக்கிருவேன். அதான் அவருடைய கதை. 2019ஆம் ஆண்டு ஒரு தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலே 69 லட்சம் வாக்குகள், அதிக பெரும்பான்மையான சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெற்று திரு கோட்டாபாய அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அதற்கு அப்பால் 154 பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர் பெற்றுக்கொண்டார். இதுதான் மிக முக்கியம். 3ல் 2 பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுக்கொண்டு 20வது சீர்திருத்த சட்டத்தையும் இந்த நாட்டிலே அவர் கொண்டு வந்து அதை அமுல்படுத்தி இந்த நாட்டிலே சர்வாதிகார ஜனாதிபதியாக திரு கோட்டாபாய அவர்கள் அன்று திகழ்ந்தார். ஆனால் அவருடைய ஆட்சி அந்த 2 வருடங்களுக்கு கூட அவரால் கொண்டு செல்ல முடியவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே அந்த ஆட்சி 2 வருடங்களுக்கு இல்லாமல் போனதற்கு காரணம் அவருக்கு வாக்களித்த மக்கள், இந்த நாட்டிலே இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே அதற்கு பிறகு அந்த ஆட்சியிலே உட்கார்ந்த ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டினுடைய அவசர கால ஜனாதிபதியாக தான் அவர் வந்தார். அவரை யாரும் மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை. அவருடைய வரவு இந்த நாட்டில் அவர் வந்து இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் வந்த பிறகுதான் எல்லாம் என்னது கியூ ஒளிஞ்சது, நாட்டில் சர்வசாதாரணமா பொருட்கள் கிடைக்கின்றது எல்லாம் சொல்லி வருகின்றார். ஆகவே என்னை பொறுத்தவரை ஒரு வார்த்தை நான் அவர் சொல்ல விரும்புகின்றேன். நேற்று ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திலே வைத்து சொல்லிய ஒரு விஷயம்தான், கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்காவிட்டால் யாழ்ப்பாணத்துக்கு கேஸும் இல்லை, யாழ்ப்பாணமும் இல்லை. மிஸ்டர் சுமந்திரன், நீங்க என்ன 5 நாளைக்கு தான் இங்க இருக்க முடியும், ஏன்னா யாழ்ப்பாணம் இருக்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் அப்படித்தான் சொல்லியிருக்காரு. கேஸ் சிலிண்டர் கிட்ட சந்தை நத்தம் கேசுத் யாப்பனேத்ன. ஆகவே அந்த அவருடைய வார்த்தை என்பது ஒரு பாதகமான வார்த்தையாக இங்கு நாங்கள் கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது எனக்கு ஓட்டு போடுங்க, இல்லைன்னா உங்களை இல்லாம ஆக்கிருவேன், அதான் அவருடைய கதை. ஆகவே அப்படியான ஒரு ஜனாதிபதிக்கு வாக்களிக்க போறீங்களா? வடகிழக்கு மக்கள், முஸ்லிம் மக்கள், மலையகத்து மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு ஒரு நாட்டினுடைய எதிர்காலத்திலே எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய இனவாதமற்ற ஒரு ஜனாதிபதியை நாங்கள் தேர்ந்தெடுக்க போகின்றோமா என்பதை நீங்கள் தெரிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அப்படி பார்க்க போனால் இன்று இனவாதமற்ற ஒரு தலைவராக நாங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை காணக்கூடியதாக இருக்கின்றது.